Hello friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான pumpkin shot தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாமல் உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பம்கின்னா சில ஊரில் அரசாணிக்கான்னு சொல்லுவாங்க, சில ஊரில் பரங்கிக்கான்னு சொல்லுவாங்க, இன்னும் சில ஊரில் மஞ்சள் பூசணிக்கான்னு சொல்லுவோம். நாங்கள் நாகர்கோவிலில் பூசணிக்கான்னு தான் சொல்லுவோம். காய்கறிகளில் இந்த பூசணிக்காய் பார்த்திங்கன்னா ரேட்டு ரொம்பவே விலை குறவு தான். ஆனாலும் இது காய்கறி கடைகளில் அவ்வளோவா சேல்ஸ் ஆகவும் செய்யாது. வீட்டில் வாங்கி வச்சாலும் செலவாகாது. ஸோ இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா கடகடன்னு செலவாயிரும். ஆக்சுவலாக இதை pumpkin கீர், pumpkin பாயாசம் கூட சொல்லலாம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். நான் இந்த கீர் பண்ணுறதுக்கு ஒரு துண்டு பூசணிக்காய் தான் எடுத்துருக்கிறேன். இப்போ இதில் உள்ள விதையெல்லாம் நீக்கிட்டு தோலையும் நீக்கி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த pumpkin கீர் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டை வச்சு, அதாவது குடிச்சு பார்த்த உடனே சான்ஸே இல்லை இது பூசணிக்காயில் தான் பண்ணியிருக்காங்கன்னு கண்டுபிடிக்கவே முடியாது. நம்ம சொன்னால் மட்டும்தான் தெரியும் இது பம்கினில் பண்ணியிருக்குதுன்னு. இப்போ இந்த மாதிரி ஒரு கிரேட்டர் எடுத்துக்கலாம். இதில் சின்ன ஹோல் பெரிய ஹோல் ரெண்டு இருக்கும். பெரிய ஹோல் உள்ள பகுதியில் வச்சு இந்த பூசணிக்காவை நம்ம நல்லா துருவி எடுத்துக்கலாம். நம்ம பூசணிக்காவை கிரேட்டரில் வச்சு இப்படி துருவதுக்கு பதிலாக கட் பண்ணி போட்டும் பண்ணலாம். பட் அது ஈவனாக எல்லா இடமும் குக் ஆகாது. ஸோ இந்த மாதிரி துருவி போட்டு பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த மஞ்சள் பூசணிக்காயில் நம்ம வெரைட்டியாக ரொம்ப டிஷ்ஷஸ்லாம் பண்ணவும் முடியாது. அதே நேரம் கிட்ஸும் அவ்வளோவா விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா நான் நீன் போட்டி போட்டு கடகடன்னு காலி பண்ணிடுவாங்க. பூசணிக்காவை இந்த மாதிரி துருவி எடுத்ததுக்கப்புறமா கேஸ் ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சிடலாம். அதில் கொஞ்சமாக கீ ஆட் பண்ணிக்கலாம். அதில் ஒரு 4-5 கேஷ்யூ, ஒரு 4-5 பாதாம் நான் தோல் உரித்து சேர்த்துருக்கிறேன். தண்ணியில் ஊற வச்சு, அதாவது நிறைய நேரம் ஊற வைக்க வேண்டாம், ஜஸ்ட் அது தோல் கலரணும் அந்த அளவுக்கு தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் போல் மெலன் சீட்ஸும் ஆட் பண்ணி இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மெலன் சீட்ஸும் பாதாமும் ஆப்ஷனல் தான். பட் சேர்த்திங்கன்னா இந்த கீர் நல்லா ரிச்சாக டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே ஒரு துண்டு பூசணிக்காய் அளவுக்கு தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் குறவோ கூடுதலாக உங்கள் குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது லைட்டாக வதங்கினதும் இதில் நம்ம துருவி வச்சுருக்கிற பூசணிக்காவை சேர்த்து வதக்கிக்கலாம். பூசணிக்காய் நல்லா செவக்க வதங்கணும்னு இல்லை, கொஞ்சம் அதாவது அதோட பச்சை வாசனை போகிறது வர வதக்கினா போதும். இப்போ இதில் ஒரு அரை கப்பு போல் பால் சேர்த்துக்கலாம். காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எதுவாக இருந்தாலும் சரிதான். காய்ச்சின பாலாக இருந்தால் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். காய்ச்சாத பால்லாம் திரிஞ்சிடக்கூடாது. அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பால் சேர்த்து இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் வேக விட்டுடலாம். பூசணிக்காவை நம்ம துருவி சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாகவே வந்துடும், நிறைய டைம் ஆகாது. ஒரு 2 to 3 மினிட்ஸில் பூசணிக்காய் நல்லா வெந்து இந்த மாதிரி சாஃப்ட் ஆயிரும். நம்ம ஊற்றின பால்லே பூசணிக்காய் நல்லா வெந்து வந்துடுச்சு. இதை அப்படியே கொஞ்சம் ஆற விட்டுடலாம். ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்து இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கிறதுக்கு பாலோ தண்ணியோ எதுவும் ஊற்ற தேவையில்லை.
பூசணிக்காவை இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அரைச்ச அந்த பேஸ்ட்டை அதே கடாயில் திரும்ப சேர்த்துக்கலாம். இப்போ மிக்ஸி ஜாரில் அரைச்ச பூசணிக்காய் விழுது நிறைய ஒட்டி இருக்கும். இதில் கொஞ்சமாக ஒரு அரை கப்பு போல் பால் சேர்த்து ஒரு ஓட்டு மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா லைட்டாக ஷேக் பண்ணி அதை இந்த கடாயில் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக பால் தான் சேர்க்கணும், தண்ணி சேர்க்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி சேர்த்துட்டோம்னா ஒரு மாதிரி இலச்சது மாதிரி டேஸ்ட்லெஸ் ஆயிரும். பால் சேர்த்ததுக்கப்புறமா திரும்பவும் கேஸ் ஸ்டவ்வில் வச்சு லைட்டாக நம்ம இந்த மாதிரி கிளறி கொடுக்கணும். இப்போ நல்ல ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சி கிடைக்கும். இப்போ இதில் கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்வீட் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி குறவாக கூடுதலாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் இந்த பம்கின் கீருக்கு ஸ்வீட் ரொம்பவும் ஜாஸ்தியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கம்மியாக இருக்கக்கூடாது. ஸோ கொஞ்சம் மைல்டாக இருக்கணும், அந்த அளவுக்கு பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஆட் பண்ண சுகர் நல்லா கரைஞ்சி வரணும், அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கலாம். இப்போ அதுலேயே ஃப்ளேவருக்கு ஒரு பிஞ்சு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். கேஸ் ஃப்ளேம் மட்டும் லோ டு மீடியமில் வச்சே பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஜாஸ்தியாக வச்சிட்டிங்கன்னா ஃபுல்லாக கொதிச்சு கொதிச்சு வெளியில் தெறிக்க ஆரம்பிக்கும். அவ்வளோதான், pumpkin shot சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ கேஸை ஆஃப் பண்ணிடலாம். இதை இப்படியே சர்வ் பண்ணுறதுக்கு பதிலாக கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு சர்வ் பண்ணால் டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக ஐஸ் க்யூப் சேர்த்தும் நம்ம சர்வ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு குடிக்கிற அளவுக்கு எனக்கு பொறுமை இல்லை. ஸோ அப்படியே வச்சு கொஞ்சமாக ஐஸ் க்யூப் ஆட் பண்ணி சர்வ் பண்ணியாச்சு. சான்ஸே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது பம்கினில் தான் பண்ணதுன்னு யாராலையும் சொல்லவே முடியாது. நம்ம சொன்னால் மட்டும்தான் தெரியும் இது பம்கினில் பண்ணியிருக்காங்கன்னு. இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறமா நீங்கள் அடிக்கடி பூசணிக்காய் வாங்கி இந்த மாதிரி ட்ரை பண்ணுவீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூசணிக்காய்க்கு பதில் கேரட் அப்புறம் மேங்கோலையும் இதே மாதிரி ட்ரை பண்ணலாம். சேம் ப்ராசஸ் தான், அதுவும் செம்மையாக இருக்கும். நான் கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டான யூனிக்கான ரெசிபிஸ் அண்ட் ஸ்நாக்ஸுக்கு SRV கலக்கல்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ரீசெண்டாக கன்னியாகுமரி கண்ணாடி பாலம் vlog upload பண்ணியிருக்கிறேன். செக் பண்ணாத வியூஸ் ப்ளீஸ் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் SRV கலக்கல்ஸை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye.